ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். கிருஷ்ணகிரி, நாளைக்கு வந்து பெங்களூர். இன்றைக்கி வந்து நான் வந்து தல தளபதி Ajith Vijay Senthil YouTube channel வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து தல தளபதி கெட்டப்பு, என் மனைவி அம்மு வந்து அம்மா கெட்டப் போடுறாங்க, சிஎம் ஜெயலலிதா அம்மா கெட்டப்பு. நாளைக்கு வந்து என் கூட ஃபேராக பண்ணுறாங்க. உண்மையிலேயே எல்லாம் உங்களோட சப்போர்ட்டு, கடவுளோட சப்போர்ட்டு, எங்கள் அப்பா அம்மா ஆசீர்வாதம் தான் இதுக்கெல்லாம் காரணம். உண்மையிலே எங்கள் வீடியோ அப்பப்போ ஒன்று ஒன்றும் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்போம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கோயம்பேடுக்கு ஆட்டோ புக் பண்ணிட்டோம். ஆட்டோ வந்துடுச்சு. ஆட்டோவில் ஏற்று உங்களுக்கு வீடியோ போடுறோம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்துட்டோம். கோயம்பேடுலேருந்து இப்போ கிருஷ்ணகிரி பஸ் ஏற்று வீடியோ போடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் நிகழ்ச்சி, நாளைக்கு வந்து பெங்களூரில் நிகழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து தல தளபதி கெட்டப்பு, என் மனைவி அம்மு வந்து சிஎம் கெட்டப் போடுறாங்க. நாளைக்கும் சிஎம் கெட்டப் தான், இருந்தாலும் என் கூடயும் ஆடிக்குவாங்க. Love you all. Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா ஒசூர் பஸ்ஸு, கிருஷ்ணகிரி பஸ் ஏற்றோம். கிருஷ்ணகிரி ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் வந்து பாலுச்செட்டி காஞ்சிபுரம் தாண்டி அங்கே வந்திருக்கு. அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க தோசை சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டோம் காலைல டிஃபனு. இங்கே தான் பால்செட்டி ஊரில் இருக்கோம். இப்போ பஸ்ஸு கிளம்பிடுச்சு. பஸ்ஸில் ஏற்று உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வந்துட்டோம். கிருஷ்ணகிரியில் வந்து நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரு, பிக்கப் பண்ண வந்திருக்காரு. எப்படி பாருங்க, நல்லா இருக்கியா?
சூப்பராக இருக்கிறேன் மாமா.
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் சூப்பர் மாமா.
ரொம்ப சந்தோஷம் ஒன்று பார்த்ததில். நாங்கள் ரூமுக்கு போயிட்டு, ரூம்லேருந்து பக்கத்தில் தான் ஸ்டேஜ், அங்கே போயிட்டு இது பண்ணுறோம். மத்தியானம் ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மாமா தான் பார்த்தீங்கன்னா விஜய் அஜித்னா கிட்டி அவரு தான்.
அப்படிலாம் இல்லை, எனக்கும் ஜாமான்லாம் இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இருக்கிற ஃபீல்டில் நான் பார்த்ததுலேருந்து மாமா தான் விஜய் அஜித்னா மாமா தான்.
இல்லை அந்த மாதிரி மேக்கப் போட்டு,
அக்கா பார்த்தீங்கன்னா ஜேஜேன்னா அவங்க அக்கா மட்டும்தான்.
இல்லை அந்த மாதிரி கெட்டப் போட்டு ஆடுவோம். அது மாப்பிள்ளை நம்மளை வந்து புகழ்றாரு, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க.
இது புகழில் உண்மையாக சொல்கிறேன் நான்.
நம்மளோட ஜாம்பான்லாம் இருக்காங்க. உங்களோட ஆசீர்வாதம், அப்பா அம்மா ஆசீர்வாதம், மற்றும் நம்மளோட சப்ஸ்கிரைபரோட நல்ல உள்ளவங்களோட ஆசீர்வாதம் தான் இதெல்லாம் காரணம். லவ் you all. மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
Okay bye.
நான் ஸ்டேஜுக்கு போயிட்டு எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ரூமுக்கு போகிற வழியில் தான் ஸ்டேஜ் இருக்கான். அப்படியே நம்ம ஸ்டேஜையும் பார்த்துட்டு போகலாம். ஸ்டேஜையும் பார்த்துட்டு போகலாமா மாப்பிள்ள?
ஆமாம் மாமா, போகலாம் மாமா.
ஸ்டேஜ் பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், திருவிழா முருகர் கோயில். இது முருகர் கோயில் திருவிழா. இப்போ தான் இந்த ஊரில் விசாரித்தோம். ஸ்டேஜ் கிட்ட வர போகிறோம். இதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ஸ்டேஜ். முருகர் கோயில். முருகர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். மலைக்கு கீழே இருக்குது கிருஷ்ணகிரியில். இதுதான் தேர், முருகரோட தேர். இங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி நம்ம பண்ண போகிறோம் இந்த ஸ்டேஜில். இந்த ஸ்டேஜ் தான் பார்த்தீங்க. ஸ்பீக்கர் பாக்ஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது உள்ளே தான் ரூமு. அங்கே தான் அந்த பில்டிங் தான் ரூம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கேருந்து ஸ்டேஜ் கிட்ட போயிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் வந்துட்டோம். ரூம் ஃப்ரெஷ்ஷப் ஆகுது. அம்மா திரும்பி வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ கிளம்பிட்டோம், ரூம்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோ அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. ஆட்டோ வந்துட்டுருக்கு. ஆட்டோ வந்ததும் நம்ம ஸ்டேஜ் கிட்டே போக வேண்டியதான். வாங்க ஸ்டேஜ் கிட்டே போய் பார்க்கலாம். பிக்கப் பண்ண ஆட்டோ வந்துடுச்சு. ஆட்டோ வந்துடுச்சு. ஆட்டோவில் ஏறியாச்சு. ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். சரியான மழை, எவ்வளோ அழகாக இருக்குது மழை. வாவ். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முருகர் கோயில் திருவிழா. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் பேருண்ணா? கோவிந்தராஜா. பாய்ண்ணா. இப்போ வந்துட்டோம், ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். நம்ம டான்சர்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதுதான் கோயில்.
ஹாய்.
பார்த்தீங்கன்னா நம்ம சச்சின் மான்ஸ்டர் சொல்லுப்பா, மான்ஸ்டர் பாய்ஸ் தான் பார்த்த பேனரில் பார்த்தீங்கல்ல, தம்பி தான் வேறு லெவலில் பண்ணுவார்.
மான்ஸ்டர் பாய்ஸ் கிருஷ்ணகிரி. ஆமாம்,
என்ன ஒன்று, சென்னையில் நிறைய எனக்கு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்க முடியல. ஆடி மாதம் தான் கொடுக்கணும் தம்பிக்கு. ஏன்னா வேறு லெவலில் பண்ணுறாரு.
கண்டிப்பாக நான் வரேண்ணா.
2-3 டேட்டுக்கு கேட்டேன், நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா,
இருந்தாலும் வந்து உங்கள் டீம் ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும்.
thank you.
நீங்கள் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள், ஓகேங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா, எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மான்ஸ்டர் பாய்ஸ் கிருஷ்ணகிரி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரிண்ணா, ஓகே,
உன்னோட பர்ஃபார்ம்லாம் வேறு லெவலு. உங்கள் டீம் ஒர்க்கு சூப்பராக இருக்கும் எப்பயுமே.
ஓகேண்ணா.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மாஸ்க்லாம். இப்போ தம்பி பார்த்தோம்ல மான்ஸ்டர் பாய்ஸ், இதுதான் முருகர் கோயில் திருவிழா. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ் எதிர்க்கே நம்ம முருகர் கோவில். நம்ம ஸ்டேஜ் எதிர்க்கே முருகர் கோவில்.
பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் கோயில் திருவிழா ஸ்டேஜ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மேக்கப் போட்டு ரெடியாக போகிறோம். அம்மா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அம்மா கேட்டாங்க. அப்புறம் பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடிவேல் முருகேசன் ரெடி ஆகிட்டாரு எம்ஜிஆருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சச்சின் தான் நிகழ்ச்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் முருகேசன் இருக்கார். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இவர் ரெஃபர் பண்ணி தான் நானும் என் மனைவி வந்தோம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உண்மையிலே நிகழ்ச்சி வந்து சிறப்பாக முடிஞ்சது.
அப்படியெல்லாம் இல்லை.
நிகழ்ச்சி நம்ம சச்சினோட நிகழ்ச்சி, மான்ஸ்டர் பாய்ஸ்.
ம்.
நான் எல்லாம் பேனர்லாம் காட்டியிருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள் சச்சினுக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வீடியோ மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்லபடியாக நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து எப்பயுமே என்டர்டெயின்மெண்ட் சேனல் தான், ஓகேங்களா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய் பாய். இவங்களுடைய திறமைக்கு இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து வெற்றிகரமாக முடிச்சு.
Thank you, தேங்க்யூண்ணா.
என்றைக்குமே மேலும் மேலும் நம்மளுடைய அஜித் செந்திலும் அவங்களுடைய ஒய்ஃபும் நல்லா நிகழ்ச்சி மென்மேலும் வளரணும்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராமு, யூடியூப் சேனல்லாம் எல்லாரும் பார்த்து இவங்களை சந்தோஷப்படுற அளவுக்கு நிகழ்ச்சி பண்ணுறாங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் இதுக்கு காரணம்.
thank you, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
பாய்.
இந்த டைமில் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் கடவுளுக்கும் உங்களை போன்ற உள்ள நல்ல உள்ளவங்களுக்கும் எல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Okay okay okay
Thank you, love you.
okay okay okay.
ம்.